ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அக்ரி பாண்டியன் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா வெள்ளி விழா நாயகன் மைக் மோகன் அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவரோட திரைப்படம் ஹரா இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு அவரை விஷ் பண்ணிட்டு நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. நம்ம மோகன் சார் அவர்கள் எடுத்த உடனே பாலு மகேந்திரா சார் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடிச்சிட்டாரு. அதனால அவர் வந்து ஒரு மிகப்பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர், ரொம்ப வசதியானவர் அப்படின்னு வந்து நிறைய பேர் தவறான கருத்து சொல்றாங்க. உண்மையிலே நம்ம மோகன் சார் அவர்கள் ஒரு மிடில் கிளாஸ், அதாவது ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர் தாங்க. இவருடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர்ல ஒரு ஹோட்டல் வச்சுட்டு நடத்திட்டு வந்திருக்காரு. இவரு வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள்ல கல்லூரியில படிச்சுட்டு வர்றப்ப ஒரு கடினமான குடும்ப சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. சொல்ல போனா பாலு மகேந்திரா சார் அவர்கள் அவருடைய முதல் படத்தில் நடிக்க வைக்கிறதுக்கு முன்னால போட்டோ வேணும் எனக்கு உன்னுடையது, நீ வந்து ஒரு நாலஞ்சு ஆங்கிள் போட்டோ எடுத்துட்டு வந்து எனக்கு கொடு, ஆல்பம் போட்டு கொடுன்னு சொன்னதுக்கு நம்ம மோகன் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்கிட்ட அந்த அளவுக்கெல்லாம் வசதி இல்லைங்க, போட்டோ எடுத்து ஆல்பம் போட்டு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லை, வேணும்னா என்கிட்ட வந்து ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இருக்கு, அதை கொடுக்குறேங்க, அதை வச்சு எதுனா வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு தான் வந்து தன்மையா சொல்லியிருக்காரு. இதை பார்த்து நம்ம பாலு மகேந்திரா சார் அவர்கள் அவருடைய பணத்திலேயே செலவு பண்ணி ஒரு போட்டோ ஷூட் நடத்தி அதை ஆல்பமா போட்டு அதுக்கப்புறம் தான் இவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய படத்துல கதாநாயகனா நடிக்க வச்சிருக்காரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களிலே ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு எளிய மனிதர் தமிழ் சினிமாவில் தன்னுடைய உழைப்பாலும் தன்னுடைய திறமையாலையும் தன்னுடைய முயற்சியாலையும் ஒரு மிகப்பெரிய வெள்ளி விழா நாயகனா இந்த தமிழ் சினிமாவில் சாதிச்சார்னா அது நம்ம மோகன் சார் அவர்கள் தாங்க. நம்ம வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர்கள் சினிமாவுக்கு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணமா கருதப்படுறது அவருடைய குருநாதர் இயக்குனர் திரு பாலு மகேந்திரா அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவருக்கு முன்னாலேயே நம்ம மோகன் சாரை நாடகத்துல நடிக்க வச்ச பெருமை யாருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா பிபி காரந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடக இயக்குனரும் எழுத்தாளருமான அவருக்கு தாங்க போய் சேரும் அந்த பெருமெல்லாம். ஏன்னா இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மோகன் சார் அவர்களை காலேஜ் டேஸ்லயே பார்த்துட்டு அவரை நாடகத்துல நடிக்க வச்சு சினிமா மேலேயும் நடிப்பு மேலேயும் ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தை தூண்டினவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிபி காரந்த் அப்படின்றவர் தாங்க. நம்ம வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர்கள் சினிமாவில் முதல் முதல் அறிமுகமானது எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கோகிலா அப்படின்ற கன்னடா திரைப்படத்துல உலகநாயகன் கமலஹாசன் அவர்களோட நடிச்சிருப்பாருங்க. அதே போல தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்த மூடுபனி திரைப்படத்தின் மூலியமா இயக்குனர் பாலு மகேந்திரா தான் வந்து நம்ம வெள்ளி இருப்பார். நம்ம மோகன் சாரை பொறுத்த வரைக்கும் மைக் மோகன் அப்படின்னு ஒரு பட்டம், வெள்ளி விழா நாயகன் அப்படின்னு ஒரு பட்டம். மைக் மோகன்னா அவர் நிறைய திரைப்படத்துல மைக்கு பிடிச்சி பாட்டு பாடினார், அதனால மைக் மோகன் சொல்லிட்டீங்க. அது என்ன வெள்ளி விழா நாயகன்? அப்ப தமிழ் சினிமாவில மோகன் சாரை தவிர்த்து வேற யாருமே வெள்ளி விழா திரைப்படங்களை கொடுக்கலையா, சில்வர் ஜூப்ளி ஹிட் பிலிம் கொடுக்கலையா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. நம்ம மோகன் சார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மூடுபனி அப்படின்ற திரைப்படத்துல கதாநாயகனா அறிமுகமாகறாரு. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருடம் மூடுபனி திரைப்படத்துக்கு அப்புறம் நெஞ்சத்தை கில்லாதே அப்படின்ற திரைப்படத்தின் மூலியமா கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது நாட்கள் வெள்ளி விழா திரைப்படமா ஓடி சாதனை பண்ணுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு கிளிஞ்சல்கள் அப்படின்ற திரைப்படம் இருநூத்தி அறுபது நாட்கள் ஓடி சாதனை பண்ணுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பயணங்கள் முடிவதில்லை அப்படின்ற திரைப்படம் ஐநூத்தி அறுபது நாட்கள் வெள்ளி விழா ஓடி சாதனை பண்ண திரைப்படமா மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் மூவி ஆகுதுங்க.
ஒரு கதாநாயகன் தான் அறிமுகமான முதல் வருஷத்திலேயே தொடர்ந்து மூன்று திரைப்படங்கள் சில்வர் ஜூப்ளி ஹிட் பிலிமா கொடுத்து அந்த படங்களை வெற்றி அடை செய்ததுனால தான் நம்ம மோகன் சார் அவர்கள் வெள்ளி விழா நாயகன் மோகனா வலம் வந்திருக்காரு தமிழ் சினிமாவில். இந்த சாதனையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவில் வேற எந்த கதாநாயகர்களும் செஞ்சது இல்லைங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய தயாரிப்பு நிறுவனத்தோட தான் வந்து கை கோர்ப்பாங்க. ஆனா நம்ம மோகன் சார் அவர்கள் ஒரு வெள்ளி விழா கதாநாயகனா மாறினதுக்கு அப்புறம் கூட வந்து பாத்தீங்கன்னா சிறிய தயாரிப்பாளர்களோட கை கோர்த்து அவங்கள வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல லாபம் அடைய செய்த ஒரு நடிகர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மோகன் சார் அவர்கள் தாங்க. ஆனா நம்ம மோகன் சார் அவர்கள் இண்டஸ்ட்ரியில இருக்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பத்திரிகைகளை இவரை பத்தி தவறான கருத்துக்கள் அது நிறைய வெளியே வந்திருக்கும். அதுல மிக முக்கியமான ஒண்ணு என்ன சொல்லுவாங்க, ப்ரொடியூசர் வந்து முன்பக்கம் வழியா நின்று இருப்பாங்க, இவர் பின்பக்கம் வழியா கார் எடுத்துட்டு போயிடுவார் அப்படின்னு தப்பான ஒரு விஷயத்த பேப்பர்ல நானே கூட படிச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவரை பத்தின ஒரு நெகட்டிவா உருவாக்கக்கூடிய ஒரு மாயபிம்பம். ஆனா சிறிய தயாரிப்பாளர்களுக்கு பெரிய அளவுல லாபத்தை எடுத்து கொடுத்த ஒரு மிகப்பெரிய மாமனிதர், ஒரு மிகப்பெரிய நடிகர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வெள்ளி விழா நாயகன் மோகன் சார் அவர்கள் மட்டும்தாங்க. நம்ம வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர்கள் தமிழ் சினிமாவில கதைக்கும் கதாபாத்திரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நடிக்கக்கூடிய நடிகர்கள்ல மிக முக்கியமான ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லாங்க. அதாவது பொதுவா ஒரு நடிகர் வந்து கதாநாயகனா மாறிட்டாருன்னா மறுபடியும் அவர் வில்லனா வந்து நடிக்கவே மாட்டார். ஆனா நம்ம மோகன் சார் அவர்கள் வெள்ளி விழா நாயகனா பீக்ல இருந்த காலகட்டம், அதாவது நெஞ்சத்தை கிள்ளாதே, பயணங்கள் முடிவதில்லை, கிழிஞ்சல்கள், கோபுரங்கள் சாய்வதில்லை, இந்த மாதிரி பீக்ல வந்து வெள்ளி விழா நாயகனா இருந்த காலகட்டத்திலே வந்து பாத்தீங்கன்னா நூறாவது நாள் அப்படின்ற திரைப்படத்துல வில்லனா நடிச்சிருப்பாரு. அதே போல விதின்ற திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்டி ஹீரோ கேரக்டர், அதுவும் வில்லன் கேரக்டர். ஸோ அந்த மாதிரி கதாபாத்திரங்கள், கதைக்கு ஏற்ற கதாபாத்திரங்களை தேர்வு செஞ்சு நடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நடிகர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர்கள் மட்டும்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கோகிலா அப்படின்ற திரைப்படத்தின் மூலியமாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மூடுபனி அப்படின்ற திரைப்படத்தின் மூலியமாகவும் தன்னுடைய திரை வாழ்க்கையை துவங்கின நம்மளுடைய மோகன் சார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு உருவம் அப்படின்ற திரைப்படத்தின் மூலியமா அவரோட அந்த ஜேர்னி வந்து குறைஞ்சிட்டு வந்துச்சு, அந்த திரைப்பயணம் வந்து குறைஞ்சிடுச்சு அப்படின்னே சொல்லாங்க. நிறைய பேர் சொல்லக்கூடிய கருத்து, இந்த உருவம் திரைப்படம் வரலன்னா இன்னும் கூட நம்ம மோகன் சார் அவர்களை தமிழ் சினிமாவில் நிலைச்சிருப்பாருங்க. அதாவது வழக்கமா மோகன் சார் அவர்களை ஒரு சாக்லேட் பாயாவும் ஒரு லவ்வர் பாயாவும் அவ்வளோ அழகா இருந்த அவருடைய முகத்தை வந்து பாத்தீங்கன்னா உருவம் திரைப்படத்துல வந்து ரொம்பவே செதைச்சி ஒரு பேய் போன்ற தோற்றத்துல காட்டுறதுனால தான் அவர் வந்து அவரோட மார்க்கெட் குறைஞ்சி போச்சு, அதனால தான் அவரோட இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரியை வந்து விட்டு விலக வேண்டிய காரணம் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா உண்மையான ரீசன் வந்து இது கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம மோகன் சார் அவர்கள் சொல்லியிருக்காரு. நம்ம மோகன் சார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வித்தியாசமான கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடியவர். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கதைக்கும் கதாபாத்திரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தவர். அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா நூறாவது நாள், விதி, இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்து அவர் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடிச்சார். அதே மாதிரி இந்த உருவம் திரைப்படத்திலேயே ஒரு வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடிக்கணும் தான் இந்த திரைப்படத்தை தேர்ந்தெடுத்தாரு. ஆனா இந்த உருவம் திரைப்படத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு அடுத்தடுத்து சரியான கதைக்களம் வந்து எனக்கு கிடைக்கல, கதை செலக்ட் பண்றதுக்கு சூஸ் பண்றதுக்கான நேரத்தை காலத்தையும் எடுத்துக்கிட்டேன். அது என்னென்ன ஆச்சுன்னா எனக்கு ரொம்ப கேப் விழுந்து போச்சு. அதுக்கப்புறம் தான் என்னால் வந்து தொடர்ந்து படங்கள் பண்ண முடியல அப்படின்னு நம்ம மோகன் சார் அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காருங்க. இந்த உருவம் திரைப்படம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த திரைப்படம் தெரியுங்களா? சமீபத்துல இந்தியா டுடே வந்து ஒரு சர்வே பண்றாங்க. அதாவது top ten Indian horror thriller movies அப்படின்னு வந்து ஒரு சர்வே எடுத்து லிஸ்ட் விடுறாங்க. அதுல முதல் மூன்று திரைப்படங்கள், முதல் மூன்று இடத்தை பிடித்த தமிழ் திரைப்படங்கள் வந்து பாத்தீங்கன்னா நெஞ்சம் மறப்பதில்லை, அதாவது ஸ்ரீதர் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த நெஞ்சம் மறப்பதில்லை திரைப்படம் தான் வந்து முதல் இடம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஏசி திருலோகச்சந்தர் சார் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த அதே கண்கள் திரைப்படம். மூன்றாவது திரைப்படம்னா நம்ம மோகன் சார் அவர்கள் நடித்த உருவம் திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த உருவம் திரைப்படத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு வருட இடைவெளியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்புள்ள காதலுக்கு அப்படின்னு ஒரு திரைப்படத்தை நம்ம மோகன் சார் அவர்களே இயக்கி தயாரிச்சு நடிச்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்றாருங்க. இந்த திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜான திரைப்படமா அமைஞ்சதுன்னே சொல்லாங்க. அன்புள்ள காதலுக்கு திரைப்படத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சினிமாவில இருந்து விலகி இருந்த நம்மளுடைய வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர்கள் சன் டிவில ஒரு சில சீரியல்களுக்கு வந்து டைரக்ட் பண்ணாருங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்மளுடைய மோகன் சார் அவர்கள் ஒரு டைரக்டரா வலம் வந்தவர் தான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா டிவி சீரியல் நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டும் அப்படின்னு நிறைய டிவி சீரியல் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சுட்ட பழம் அப்படின்னு ஒரு படத்தில் நடிச்சாருங்க. இந்த திரைப்படமும் வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றி பெறலன்னு சொல்லிங்க. அதுக்கு அடுத்து இப்ப சமீபத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திரும்பவும் வந்து நம்ம வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர்கள் ஒரு அழகான கம்பேக் கொடுத்திருக்காருங்க. அது என்ன திரைப்படம்னு வந்து பாத்தீங்கன்னா ஹரா அப்படின்ற ஒரு திரைப்படத்தின் மூலியமா ஒரு நல்ல கம்பேக் கொடுத்திருக்காரு. இதுல வந்திருக்கக்கூடிய மகளை பற்றிய ஒரு பாடல் வந்து நல்லாவே ஒரு ட்ரெண்டிங் சாங்காவே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஹரா திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெள்ளி விழா நாயகன் மோகன் சார் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையான படமா அமைன்னு நாம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். அது மட்டும் இல்லைங்க, இவருடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட், அதாவது தளபதி விஜய் சார் அவர்கள் நடிப்பில் வரக்கூடிய கோட் திரைப்படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நம்ம மோகன் சார் அவர்கள் நடிக்கிறாரு. ஸோ நம்மளுடைய வெள்ளி விழா நாயகன் மோகன் சார் அவர்கள் அடுத்தடுத்து இன்னும் பல பெரிய ப்ராஜெக்ட் பண்ணி தமிழ் சினிமாவில் மீண்டும் வெள்ளி விழா நாயகனா வலம் வரணும் அப்படின்னு நாம எல்லாரோட சேர்ந்து கடவுள்கிட்ட வேண்டிப்போம். நன்றி, வணக்கம்.